ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வெற்றியை பார்க்க நான் காத்திருக்கிறேன். இத்தனை நாள் தோல்விகளை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கிறாய். என்னிடம் அடிக்கடி நீ கேட்கும் விஷயங்கள், எப்பொழுது நான் வெற்றியை பார்ப்பேன், எப்பொழுது நலன்களை பார்ப்பேன், எப்பொழுது வளமான விஷயங்களை பார்ப்பேன் என்பது மட்டுமே. எப்போ பார்த்தாலும் எனக்கு வெற்றியே கிடைக்கவில்லை, நான் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறேன், வாழ்க்கையில் நான் எப்படியெல்லாம் இருக்க போகிறேன் என்பது தெரியவில்லையே என்பதையெல்லாம் நினைத்து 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 அழுகிறாய். அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது என்று உனக்கு இன்னும் புரியவில்லை பார். நல்லது நடந்தால்தானே சிரிப்பீர்கள். நல்லது நடக்கப் போகும் நாளோ வந்துவிட்டது. அவ்வளவு கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில், சொல்ல முடியாத அளவுக்கு வலி வேதனைகள், சொல்ல முடியாத அளவுக்கு அழுகைகள். நாலு செவுத்துக்குள் புகுந்து கொண்டு யாருக்கும் எதுவும் தெரியாது என்று நினைத்து கொண்டு அழுவாய். ஆனால் மேலிருக்கும் தெய்வம் என்ற ஒன்று உன் கண்களை பார்க்கிறது, உன் வாழ்க்கையை பார்க்கிறது என்பது தெரியாது. மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தெய்வங்களுக்கு எல்லாம் தெரியும். தண்டனைகளை கொடுப்பதும் நாங்களே, சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பதும் நாங்களே. இதுவரைக்கும் தண்டனைகளை எவ்வளவு தூரம் அள்ளி அள்ளி கொடுத்தோமோ அதே மாதிரி சந்தோஷங்கள் என்ற ஒன்றையும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டோம். இந்த வாராகியிடம் நீ வந்ததற்கு காரணம் வெற்றி. நிறைய தோல்வியை பார்த்து விட்டாய் என்பதற்காக வெற்றி, வெற்றி வேண்டும் என்பதற்காகவே வந்தாய். வெற்றிதான் எனக்கு வேண்டும், நான் தோல்வியை அதிகமாக பார்த்து விட்டேன், எல்லா நேரத்திலேயும் கஷ்டங்களையோ அனுபவித்து விட்டேன், இன்பங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக கட்டாயமாகவே இன்பங்கள் வரும். எவன் ஒருவன் என்னை தேடி வெற்றி எனக்கு வேண்டும் வாராகி தாயே என்று ஓடி வருகிறானோ அவன் நிச்சயமாக வெற்றி அடைகிறான். புரிகிறதா? அவன் தோல்வி அடைவதல்ல, வெற்றி அடைகிறான். வாராகியை யாருக்கு பிடிக்குமோ அவர்கள் ஒன்றே ஒன்று ஞாபகம் வைத்து கொண்டால் போதும். அது என்னவென்றால், வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் அனைத்து விதமான வலி வேதனைகளும் இன்றோடு முடிந்துவிட்டது.
இதற்கு பிறகு வலி வேதனைகள் என்பது கிடையாது. நல்ல சுவாரஸ்யமும் நல்ல விதமான திருப்பங்களும் மட்டுமே தான் இருக்கும் என்பதை முடிவெடுத்து கொள்ள வேண்டும். முடிவெடுத்து கொண்டு அடுத்தடுத்தடுத்தடுத்த கட்டத்திற்கு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு அழுகை, ஏதாவது ஒரு வலி வேதனை என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் எல்லா காலத்திலேயும் நேரத்திலேயும் சுபத்துவமான அத்தனை விஷயங்களிலேயும் நான் துணையாகவே இருப்பேன். துணை இல்லாமல் ஒரு பொழுதும் நான் இருக்க மாட்டேன். உனக்கான துணை வேறு யாருமே அல்ல, நான். நான் உனக்கு அம்மா, நான் உனக்கு உன்னுடைய இஷ்ட தெய்வம், நான் உனக்கு பாக்கியத்தை தரும் தெய்வம். ஒருவன் வெற்றி அடைகிறான் என்றால் அதுதான் பாக்கியம். செல்வ செழிப்புகள் எல்லாம் தரும் தெய்வம். பல பேர் உன்னுடைய ஜாதகங்களை பார்த்துவிட்டு உன்னுடைய ஜாதகத்தில் எதுவுமே சரியில்லை என்பார்கள். அதை கேட்டு மனம் உடைந்து விடக்கூடாது. எல்லாம் மாறும், எல்லாமும் நலமாகும், வளமாகும், ஐஸ்வர்யங்களாக இருக்கும். பல பேருக்கு உதவியாக இருந்து வாழ வைத்த இந்த வாராகி உனக்கு உதவியாக இருக்க மாட்டேன் என்று நீ எப்படி நினைத்தாய்? கஷ்டம்தான் வரும் என்பதை எப்படி நினைத்தாய்? நல்லது நடக்கும் என்று சொல்லிவிட்டேன். பலவிதமான மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிவிட்டேன். இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி தவறான ஒரு விஷயம் நடக்கும் என்று நீ நினைக்கிறாய்? எதையும் போட்டு தப்பாக நினைக்காதே. நிறைய மாற்றங்கள், திருப்பங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் இப்படி எல்லாமும் நடக்கும். பல மாற்றத்தை காண தயாராகு. நிறைய நல்ல விஷயத்தோடு உன்னை நான் சந்திக்க கூடிய சீக்கிரத்தில் வருவேன். எல்லா காலமும் நேரமும் உன்னை சோதித்து விட்டது. ஆனால் இதற்கு பிறகு நான் அப்படி இருந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையை பாதித்துவிடும். இதற்கு பிறகு அற்புதம், அதிசயம் இப்படி எல்லாமும் நடக்கும். எல்லாமும் நல்லதாக நடக்கும். வெளியில் இருக்கும் எதையும் வைத்து கணித்து இதுதான் வாழ்க்கை என்று தீர்மானித்து விடாதீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்காதது எல்லாம் நடக்கும். நீ என்னென்னலாம் கேட்கிறாயோ, நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் நடத்த வேண்டும் அற்புதமாக என்று நினைக்கிறாயோ, அந்த அற்புதம் எல்லாமும் நடந்தே தீரும். இது உனக்கு நான் கொடுத்திருக்கும் வரமாகும். தவறு செய்கிறான் ஒருவன், ஒரு விஷயத்தில் தவறு செய்கிறான் என்றால் அவனுக்கு தொடர்ந்து தவறுதான் நடக்கும் என்பதெல்லாம் கிடையாது. புரிந்ததா? அவனுக்கு நல்லதும் நடக்கும். வாழ்க்கையில் நிறைய நிறைய அற்புதங்களும் நடக்கும். நிறைய வெறுப்புகள், நிறைய நிறைய வேதனைகள், நிறைய நிறைய மன உளைச்சல்கள், இப்படி எல்லாமும் வரிசை கட்டி இருக்கும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய்? நமக்கு எல்லாம் தவறாக நடக்குமோ என்று. அப்படியெல்லாம் நினைக்காதே. எதுவும் எப்பொழுதும் தவறாக எதுவும் நடக்காது. யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். எல்லா காலமும் நேரமும் நிறைய சுவாரஸ்யத்தை தான் உனக்கு தருமே தவிர இதற்கு பிறகு துரோகம், வலி, வேதனை என்று எதுவும் தராது. நன்மைகள் நடக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் உன்னிடம் வந்து சேரட்டும். தொடர்ந்து உன் வாழ்வில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உள்ளது. அனைத்தும் கூடிய சீக்கிரத்தில் தீரட்டும். நாள் போக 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 எல்லாம் மாறும். எல்லாம் உனக்கு தேவையானதாக கிடைக்கும் பார். அப்பொழுதுதான் புரியும் எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ பார்ப்பதற்கு இருந்திருக்கிறாய் என்று. புரிந்ததா என் தங்கமான குழந்தையே? நீ பார்ப்பது எல்லாம் இதுவரைக்கும் அத்தனையும் மிகப்பெரிய ஒரு விஷயம். இனி பார்க்க போவது அத்தனையும் அற்புதம். சந்தோஷமாக இரு, சகலமும் உனக்கு கிடைக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.